Hi hello guys, வணக்கம். நான் elango. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ela Photographyங்க. நம்ம இன்றைக்கி ஸ்மார்ட் கார்டில் நம்மளுடைய குடும்ப உறுப்பினரை எப்படி நீக்கிறது அப்படின்ற பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்மளுடைய ப்ரௌசரில் TNPDS அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அதில் டாப்பில் TNPDS அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போன உடனே உங்களுக்கு பொது விநியோக திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம TNPDS உடைய வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் ரைட் சைடில் உங்களுடைய வலதுகை பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் கீழே வந்துட்டு மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ப்ளூ கலர் பார்டரில் இருக்கும். அதில் குடும்ப உறுப்பினரை சேர்க்க, முகவரி மாற்றம் செய்ய, குடும்ப தலைவர் மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினரை நீக்க, அட்டை தொடர்பான சேவைகளை பற்றி அறிய, மின்னணு அட்டை தொடர்பான சேவைகளை நம்ம அந்த ப்ளூ கலர் பாக்ஸ்குள்ளே இருந்து எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதில் உங்களுக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் உள்ளே போய்க்கலாம். என்னென்ன மாற்றங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்க முடியும். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது குடும்ப உறுப்பினர் நீக்க. குடும்ப உறுப்பினர் நீக்க அப்படின்ற அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போயிட்டு உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பர், 10 இலக்க மொபைல் நம்பரை கொடுத்து கீழே இருக்கிற கேப்சா குறியீடை கொடுத்து பதிவு செய் அப்படிங்கிற பச்சை கலர் பட்டனை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. ரேஷன் கார்டில் பதிவு பண்ண நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை இங்கே என்டர் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. அந்த ஓடிபி 5 மினிட்ஸ் வரைக்கும் செல்லும். நீங்கள் ஓடிபி கொடுத்து ஓகே கொடுத்தும் நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அது அட்டை தொடர்பான சேவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆகும். அதில் சேவையை தேர்ந்தெடுக்க அப்படின்ட்டு இருக்கும். அதில் குடும்ப உறுப்பினர் நீக்க அப்படின்றத கொடுத்து நீங்கள் என்ன ஆவணம் வச்சுருக்கீங்களோ அந்த ஆவண வகையை ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்துக்கோங்க. நான் திருமண சான்றிதழை தேர்ந்தெடுத்துக்கிறேன். சூஸ் the file அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் வந்துட்டு நம்ம திருமண சான்றிதழை அப்லோடு பண்ணணும். திருமண சான்றிதழை பதிவேற்றம் பண்ணிவிட்டு கீழே அதற்கான ரீசன் சொல்லி கேட்டிருப்பாங்க. அதில் ரீசனை கொடுத்துட்டு நான் திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்றனால ரீசன் மேரீட், அப்புறம் திருமணம் முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லையும் கொடுக்குறேன். திருமணம் முடிஞ்சது கொடுத்து முடிச்சுட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் பட்டியல் இருக்கும். அதில் யாருடைய பெயரை நீக்கம் செய்யணும் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உறுதிப்படுத்துதல் அப்படின்னு இருக்கும். அந்த டிக்கை கிளிக் பண்ணிவிட்டு நீக்கு பதிவு செய் அப்படின்னு இருக்கும். அதில் பதிவு செய் அப்படின்றத கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் பேஜுக்கு போய்க்கோங்க. அதில் குறிப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, காப்பி பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முகப்புக்கு செல்ல அப்படின்றத கிளிக் பண்ணி நம்மளுடைய ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. அதில் அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் காப்பி பண்ணிட்டு வந்த அந்த குறிப்பு எண்ணை இங்கே கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அட்டை தொடர்பான விண்ணப்ப நிலையை நம்ம அறிந்து கொள்ள முடியும். இதில் மேலும் விண்ணப்ப பதிவிறக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கும், டவுன்லோட் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் நம்ம இங்கிலீஷில் வேணும்னா இங்கிலீஷில் டவுன்லோட் அப்ளிகேஷன் அப்படின்றத சொல்லி கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செஞ்சு அதை தமிழில் பார்த்துக்கலாம். இது நம்ம அப்ளை பண்ணதுக்கான சான்று. இவ்வளவுதான் பெயர் நீக்கத்திற்கான நடைமுறை செயல்முறை. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் இளங்கோ Ela photography. நன்றி, வணக்கம் மக்களே.